Welcome to moshi's kiladi kitchen. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி மக்கானாவை வச்சு ஸ்பைசியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர உங்கள் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்பைசியான ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு 2.5 கப் அளவுக்கு மக்கானா எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மக்கானாக்கு நம்ம ஃபஸ்ட்டே மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெரி பெரி மசாலா சேர்த்துக்கலாங்க. இது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இது சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ மசாலா எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலாவை நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல், கருணைக்கிழங்கு வறுவல், சேப்பக்கிழங்கு வறுவல் இது எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் இதில் 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதில் நீங்கள் எண்ணெய் அப்படி இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகுனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மக்கானாவை இதில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு பொறுமையாக இதை ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. நம்ம கடைகளில் வாங்கும் போது இந்த மக்கானா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பட்டர்லேயோ இல்லாட்டி நெய்லேயோ சேர்த்து நீங்கள் வறுக்கும் போது இது நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், மக்கானா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி ஒன்று எடுத்து உடச்சி பாருங்கள், நல்லா உடையணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஒரு 2 டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. மக்கானாவோட மசாலா நல்லா கோட் ஆகணும், அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. மசாலாவை சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா சேர்த்துக்கங்க, இல்லாட்டினா மசாலா கரிஞ்சிரும். இப்போ மக்கானாவோட மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆயிருச்சு. இப்போ இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிட்டு கடைசியாக இதில் 1/2 டீஸ்பூன் போல் பெரி பெரி மசாலா சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுருங்க. கடைசியாக இந்த மாதிரி பெரி பெரி மசாலா சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர் பவுலில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட உங்களுக்கு ஸ்நாக்ஸ் தொல்லையே இருக்காதுங்க. உங்கள் குழந்தைங்க எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ இது சட்டுன்னு நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அந்தளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கணும் நான் காட்டியிருக்கேன். இனிமேல் பாப்கார்ன் வேணும்னு கேட்கவே மாட்டாங்க, இந்த ஸ்நாக் தான் வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பாய்.